நம்ம தங்கமணி.
அடேப்பா, தங்கமணி வரப்போறாரு.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.
வருவேனே தினம் தருவேனே தன்னை நானே.
தன்னை நானே.
போட அந்த பக்கம் தருவன் உனக்கு தங்கமணி நானே சரி தருவேனே. இன்று விஷயம் தெரியுமே.
Thangamani skier.
Good morning Thangamani.
இனிய காலை நேர வணக்கங்கள் அண்ணன், நல்லா இருக்கிறீங்களோ?
நல்லா இருக்கிறோம், நீங்க எப்படி?
நல்ல சிறப்பா இருக்கிறேன், ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஓகே, என்ன இன்னைக்கு புது நாங்கள் பத்திரிகையில?
நிறைய செய்திகள் நடக்குது.
ம் ம் ம்
இலங்கையில பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா அரசியல் ஒரு பக்கம், அதே மாதிரி சனங்கள அடிவாடுகள் ஒரு பக்கம், ஆக்சிடென்ட் ஒரு பக்கம், தண்ணீர் வெட்டு ஒரு பக்கம், வீதி ஆக்சிடென்ட்கள் ஒரு பக்கம் என்று சொல்லி பல விதவிதமான கதைகள் போய்கொண்டிருக்கும்.
ம் ம் ஆமா, ஒரு பக்கம் அரசியல் கடுபடிகள், இன்னும் ஒரு பக்கம் நீங்க சொன்னது மாதிரி காலநிலை பிரச்சனை, இப்படி போய்கொண்டிருக்குதானே.
இன்னொரு பக்கம் சீனாவுக்கு ஏற்றுமதி செய்யணும், இப்படி எல்லாம் பல விஷயங்கள் போகுது.
<laughs>
சரியா?
ம் ம்
வீரகேசரி பத்திரிகை என்ன சொல்லுன்னு பாப்போம்.
ம்
ஜனாதிபதி பாராளுமன்றத்தில் இன்று விசேட அறிவிப்பு, தேர்தல் உள்ளிட்ட முக்கிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் வகையில் வந்து உரையாற்ற போறார்.
சரி, அப்ப எலெக்ஷன் எப்ப நடக்க போகுது?
ஓ, யாரு யாரோட சேர்ந்து போட்டியிட போயினும்?
அல்லது முதல்ல யார் வருவா?
ஓ,
அல்லது முதல்ல எப்ப டேட் போட்டிருக்கோம் ஜனாதிபதி தேர்தலா அல்லது கவர்மெண்ட், அதாவது பொது பார்ப்போம்.
பாராளுமன்ற தேர்தலா? அப்கோர்ஸ் இந்த மாதிரியான கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்ல போறாராம்.
ஆனா இன்னைக்கு பாருங்களேன்,
சாப்பாடு கட்டி எடுத்துட்டு போவாங்களே கதை கேட்கறதுக்கு.
ஆனா ஒரு பதிலும் வராதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஏன் இப்படி காலையிலேயே இந்த வாய்கள்?
சும்மா அப்படித்தானே அடிச்சு விடுறது.
சரி சரி.
சரி,
பொருளாதார தீர்வை ஏன் தேடவில்லை? மன்னாரில் இளையோர் வர்த்தகர்களுடனான சந்திப்பில் ஜனாதிபதி கேள்வியாகும்.
ஆஹா
ஏன் பொருளாதாரத்தில் வந்து உங்களுக்கு ஒரு தீர்வு வேணும் என்று சொல்லி நீங்க இது வரைக்கும் கேட்கல, ஏன் நீங்க தரல அப்படின்னு மக்கள் கேட்டிருக்கணும்.
ம் ஆமா ஆமா ம் ம் ம்
அவை கேட்கல போல. 69 லட்சம் மக்கள் இன்று எம்மோடு இணைய வேண்டும், விமல் உதய திலித் கூட்டு கோரிக்கை.
ம்
பசிலின் காட்டிக் கொடுப்பு வெற்றி பெறக்கூடாது என்றும் தெரிவிச்சிருக்கிறோம்.
சரி,
அவன் ஜெனீவா கூட்டத்தொடர் இன்று ஆரம்பமாகிறது. இலங்கை தொடர்பில் நிகழ்ச்சி நிரலில் எதுவும் இல்லை.
ம்
செப்டம்பரில் புதிய பிரேரணை வரலாம் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கின்றன.
ஓகே,
ஜூலை 17ஆம் தேதிக்கு பின்னர் எமக்கு அதிகாரம், தேர்தல் ஆணையாளர் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க அறிவிப்பு, அரசியல் அமைப்பின்படி நடவடிக்கை என்றும் சொல்லியிருக்கிறார்.
கூட கதைக்கிறாங்க, ஆட்களையே மாத்தி விட்டுறாங்க.
செய்யக்கூடியாக்கள் தான். யாழ் இந்திய துணை தூதரக வளாகத்தை இன்று முற்றுகையிட உள்ள மீனவர்கள் விரைவில் தீர்வு இன்றையில் பாராளுமன்றமும் முற்றுகையிடப்படும் என்று சொல்லி எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்.
ம் ம் ம்
இந்த இந்திய இழுவை மடிப்படகுகள் அப்படி என்று சொல்லி ஒன்று இருக்கின்றன.
ம்
அவை அந்த கூட்டு வேலைகள் இந்த தடை செய்யப்பட்ட மீன்பிடி முறைகளை வந்து பயன்படுத்தி செய்யணும்.
ம்
அவை எல்லாரும் வந்து மீன்களை அள்ளி கொட்டி கொண்டு போனா இலங்கை மீனவர்களுக்கு கடல்ல மீன் இல்லை, கடல்ல இல்லையாமன்ற மாதிரி.
ம் கடல்லையே மீன் இல்லையா? ஆஹா
இப்ப அவை சொல்லி சொல்லி பார்த்துச்சுன்னா கேட்கல.
ம்
யாழ் இந்திய துணை தூதரகத்தை வந்து இன்றைக்கு முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டம் கவன ஈர்ப்பெல்லாம் செய்ய போயிடும்.
சரி.
அதுக்கும் நீங்கள் அசரவில்லை, செவி சாய்க்கவில்லை என்று சொல்லி சொன்னால் பாராளுமன்றத்துக்கு வந்து உங்களை அதகல நடகலப்படுத்துவோம் என்று சொல்லியிருக்கிறேன்.
ஆனா இந்த மீன்பிடி பிரச்சனை வந்து தொண்டு தொட்டு நடந்தது. தமிழர் பிரச்சனை மாதிரி தான் அங்கே மீன்பிடி பிரச்சனை, மலைய பிரச்சனை மாதிரி.
இந்த மலையக பிரச்சனை, இந்த மீன்பிடி பிரச்சனை எல்லாம் பெரிய பிரச்சனை தான்.
ஆ ம்
எனவே டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் வந்து இப்போது இந்த என்ன கடல் தொழில் அமைச்சராக இருக்கிறார்.
ம் அவரும் நிறைய இதை ஷேப் பண்ணி வைக்கலாம், சமாதானப்படுத்தலாம்னு பாக்குறாரு.
அவருமே ஆனா நடக்குது இல்ல.
அவரையும் ஆமா, நடக்குது இல்லை.
சரியா? சரி, நடந்தால் சந்தோஷம்.
ம் ம் ஓகே.
ரணில் வெற்றி பெறுவதே தமிழர்களுக்கு நல்லது, யாழில் அமைச்சர் டக்ளஸ் அறிவிப்பு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு.
ம் ம்
தமிழ் பொது வேட்பாளர் முயற்சிக்கு ஆதரவு, பொது அமைப்புகள் ஒன்று கூடி தீர்மானமா.
ம் ம்
சவுதியில 19 ஹஜ் யாத்ரிகர்கள் பலி, 17 பேரை வந்து காணவில்லை அம்மண்ணே.
சரியான க்ரௌட் தானே அப்ப. ம்
ஈரானை சேர்ந்த குறைந்தது 19 யாத்ரிகர்கள் வந்து உயிரிழந்திருக்கணுமாம்.
ம்
சரி, ஆக்கள் கூட என்றபடியினால இந்த மாதிரியான அசம்பாவிதங்கள் நடக்கிறது.
ம் ம் ம்
ஆனா கவனமா இருக்கணும். வேற என்ன, நேர்த்தி கடன் செலுத்த போற இடத்துல வந்து நாங்கள் கடைசியா போய் சேர்ற அளவுக்கு சிக்கல்கள்ல மாட்டிக்கொள்ள கூடாது.
ம் ஆமா, எனவே எப்பவுமே அவதானமாக இருக்கணும் இந்த இந்த மத ரீதியான யாத்திரைகள் போகும்போது.
ஓம் ஓம் ஓம்.
ம்
தினக்குரல் பத்திரிகை என்ன? பிரதான கட்சிகளை ஒன்றிணைத்த கூட்டணியாக்கி ரணில் சஜித் அனுரவில் ஒருவரை பொது வேட்பாளராக நிறுத்தவும் நாட்டின் நலனுக்காக மற்ற இருவரும் போட்டியிடுவதில் இருந்து விலக வேண்டும் உதயகம்மன் விலாஸ் ஆலோசனை சொல்லியிருக்கிறார்.
ம் ம்
அவர் என்னத்துக்கு சொல்றார்?
ம்
அவர் நல்லதுக்கா நாட்டு நல்லதுக்கா தெரியாது.
<laughs> ஆ
உதய கம்மன் விலவும் விமல் ரணிலுடனேயே கூட்டு சம்பிக்கவும் தயாராகிறார் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கேன்.
ம்
ரணிலா தம்மிக்கவா மொட்டு ஆலோசனை முதலாவது தெரிவாக ரணில் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கேன்.
சரி.
தம்மிக்கையோட ஈக்குவலா ரணில்?
அதானே, என்ன பிசினஸ் மேக்னட் தானே அவரு.
தெரியல. அதுக்காக அரசியல்ல வளர்ந்துட்டு கொட்டை போடணும்.
ஆ
என்ன பிசினஸ்ல மட்டும் காசு இருந்தால் அல்லது வியாபார மூளை இருந்தா மட்டும் போதாது, நாட்டையும் வளமாக்குறதுக்கு பக்கக்காபா.
ம் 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 ஆமாம். சரி, ஜனாதிபதியா வந்து என்னத்தை அடிச்சு விட போறாரு ஃப்ளோவில்.
தெரியல.
ஆ
13 மூலம் வெற்றி பெற சஜித் முயல்கிறார் அமைச்சர் நிமல் ஸ்ரீபாலடி சில்வா வந்து சொல்லியிருக்கிறார்.
ம் ம்
இந்திய மீனவர்களின் அத்துமீறலுக்கு எதிராக இன்றைய தினம் பாராளுமன்றம் முன்பாக, இன்றைய தினம் இல்ல, பாராளுமன்றம் முன்பாக போராடுவதற்கு நாங்க தயார் யாழ்ப்பாணத்தில் சொல்லியிருக்கிறோம்.
ஓ ஓகே.
அரசாங்கத்தோடு இணைந்தால் ராஜிதவின் இடத்திற்கு புதியவர் தயார் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கேன்.
ம்
டலசும் தயாஸ்ரீயும் சஜித்தோடு இணைவர் திஸ்ஸா அத்தநாயக்க சொல்லியிருக்கேன்.
ம் ம் ம்
இவர் அவரோட சேர்வார், அவர் இவரோட சேர்வார், இவர் ரெண்டு பேரும் அந்த ரெண்டு பேரோட சேர்வார் என்று சொல்லி ஆளாளுக்கு ஆறுடன் சொல்லி கொண்டிருக்கிறோம். இந்த கைரேக சாத்திரமோ தெரியாது சொல்லி கொண்டிருக்கிறோம்.
ம் ஆமாம்.
எனவே
எனவே கடைசி நேரத்தில் தான் தெரியும் யார் யாரோட போய் கை கொடுக்குறாங்கன்னு. ம்
எது எப்படி நடக்க போகுது என்று சொல்லி எங்களுக்கும் தெரியவில்லை, நாங்களும் பொறுத்திருந்து பார்க்கிறோம்.
ஆமாம்.
சரியா?
அதாவது முதல் நாள் அப்பம் சாப்பிட்டுட்டு அடுத்த நாள் இங்கால வந்த மாதிரியும் அரசியல் மாற்றங்கள், திடீர் மாற்றங்கள் இருக்கலாம்.
அப்படியா?
<laughs> ஆஹா,
ஓகே. தமிழன் பத்திரிகை. ஓகே, அந்த மீனவர்கள் முற்றுகையிடுறதுதான் எல்லாத்திலையும் முதற் பக்க செய்தியில வந்திருக்கேன்.
என்ன சொல்லுது? ம் ம் ம்
தொழில் துறை அடிப்படை கொண்ட அரசாங்கம் உருவாக்க அணி திரள கோருகிறார் திலித் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு.
ம் ம்
கடும் வெப்பத்தில் தகைக்கும் சவுதி வெப்ப அலையில் சிக்கி 19 பேர் உயிரிழப்பு. அதனாலதான் இதெல்லாம் நடந்திருக்கு. சரியா?
ஆமாம். ம்
வாடகை வீட்டுக்கும் வரி விதிக்கும் பொம்மை ஆட்சி சஜித் பிரேமதாச சாடலாம்.
ம்
ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட தயார் சம்பிக்கிறனவங்க சொல்லியிருக்கிறார்.
ஓகே.
நீங்க போட்டியிட தயார், ஓட் பண்றதுக்கு ஆட்கள் தயாரான்னு சொல்லியும் பார்க்கணும்.
ம் ஆமாம், அப்ப நீங்களும் போட்டியிடலாம், பிரச்சனை இல்லை.
நானா
ஆமாம், தங்கமணிக்கும் நாங்கள் போடுவோம். Tamil FM குழு நேர்கள் போடுவாங்க.
தங்கமணிக்கு சும்மாவே வாய் சரியில்லை.
சரி, இப்ப நீ ஆளாளுக்கு போட்டிடுறாங்க தானே.
அரசியலுக்கு வந்தா சொல்லவா வேணும். அது சரி.
ஆ
மகாபலி வெளியே நீங்க அவங்கள பழி வாங்குறதுக்கு என்ன பயன்படுத்துறீங்க? சூப்பர்.
ஆ ம்
மகாபலி வளவு வலயத்தில் 45,253 பேருக்கு காணி உறுதி ஜனாதிபதி ரணில் வந்து வழங்கி வச்சிருக்கிறார்.
ம் ஓகே.
நல்ல விஷயம் என்ன?
ம்
ஓகே. கமண்டு கந்தர் சுதந்திர கட்சியை மைத்திரி தான் அழிச்சதா அரசாங்காக்கள் சொல்லுறாங்க என்று சொல்லி கேட்டிருக்கிறார்.
ம் ஆமா, தொண்டு தொட்டு வந்ததை இல்லாம பண்ணிட்டு மனுஷன் சொல்றாங்க.
இது வந்து
என்ன?
எங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, கந்தர்கிட்ட கேளுங்க.
ஓகே.
தினகரன் பத்திரிகை என்ன, மூதூர்ல புனித ஹஜ் பெருநாள் தொழுகை அம்மன் நல்லா இருக்கு.
ஆஹா. ம் ம்
கடற்கரையில எல்லாம் ஒன்று கூடி ஒரு தொழுகையில ஈடுபட்டிருக்கிறோம். நேற்று காலை 6:30 மணிக்கு.
சரி.
என்ன பிரியாணி இதுவும் கிடைச்சதா?
பிரியாணி தர்றேன்றாங்க, நான் தரல.
எங்களுக்கு போற இஸ்லாமிய நண்பர்கள் இந்த வேலைக்கு இல்லாதால, அதாவது இப்ப தமிழ் எஃப்எம்ல இல்லைன்றதால எங்களுக்கு ஒரே கஷ்டம்.
ஆ ஆ சரி.
களுவாவில போதனா வைத்தியசாலையில் அதிர்ச்சி சம்பவம்.
ஆ
டாக்டர்களுக்கான உணவகம் PHI குழுவால் சுற்றி வளைப்பு. மனித பாவனை உதவாத பல உணவு வகைகள். அட பாதகர்களே, டாக்டர்ஸுக்கு அப்ப அது தெரியாம தானே அவ்வளவு டாக்டர் மாதிரி சாப்பிட்டவே.
டாக்டருக்கு கொடுக்கறதுலயே ஆப்பு வச்சுட்டாங்க. இனி அவங்க காசை கொடுத்துட்டு வெளியில நின்று வாங்கி சாப்பிட்றதானே.
வெளிநாட்டு வாங்கி சாப்பிட்டாலும் சாதாரண மக்களை விட படிச்சு பட்டம் பெற்று வாரது தொழில் செய்யறது வந்து டக்குன்னு அவையால இனம் கண்டுகொள்ள முடியும் தானே.
இல்ல அவங்க பிஸியில இருக்கிற நேரத்துல டக்குனு காசை கொடுத்துட்டு வெளியில நின்று கவுண்டர்ல வாங்குவாங்க.
அப்படி அண்ணன் வயிற்றுக்குள்ள போட போறோம்னு சொல்லி சொன்னா கொஞ்சமாவது நாக்கு காது மூக்குகள்ல வந்து இந்த சுவை நரம்புகள் வேலை செய்யணும்.
ஆ ம்
அது வேலை செய்யணும். டாக்டர்மாருக்கு வேலை செய்யலைன்னா எங்களுக்கு வேலை செய்யலைன்னா சாதாரணம்.
வேலை செய்யாதான்.
என்ன டாக்டர்ஸ், what is this?
ம் Okay.
அனுராதபுரத்திலிருந்து மிகுந்தலை சந்தி வரை புதிய ரயில் பாகை. எனக்கு எல்லாம் இன்றைக்கு குளறுது என்ன, இன்னைக்கு நானா இல்லை.
ம் ஆ
சந்தி வரை புதிய ரயில் சேவை அமைச்சர் பந்துல தலைமையில் நேற்று ஆரம்பித்து வைப்பு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கின்றன.
ம் ம் ம்
தமிழ் பொது வேட்பாளர் தனியொரு கட்சியால் தீர்மானிக்க முடியாத ராஜாங்க அமைச்சர் வியாழேந்திரன்.
ம் ஓகே.
அது சரிதான். வருடத்தின் முதலாவது காலாண்டில் நாட்டின் பொருளாதாரம் 5.3% வளர்ச்சி நிதி ராஜாங்க அமைச்சர் வந்து சொல்லியிருக்கிறார்.
ம்
நபர்கள் சொத்துக்கள் தொடர்பாக விசாரணை செய்யும் அதிகாரிகளின் தொழில் அட்டையை கோர அறிவிப்பாம். என்ன உள்ளூர் சந்தையில் தேங்காய் எண்ணெய் விலை சடுதியாக அதிகரிப்பு.
ம் ம்
அப்ப இனி பொரியல் அரியல் எல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா விஜி சாப்பிட்டு படுத்து நித்திர ஒழுங்கும்.
ஓகே. ஒன்றுமில்லை. ம் ம் சரி.
மசகு எண்ணெய் விலை குறைந்த போதும் உடனடியாக எரிபொருள் விலையை குறைப்பது கடினம், மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் சொல்லியிருக்கு.
ஆ
கொழும்பு மாளிகாவத்தையில் நேற்று காலை திடீர் தீப்பரவல், உயிராபத்து எதுவும் இல்லை போலீசார் சொல்லியிருக்கிறார்.
ம்
இவ்வளவுதான் என்ன விஷயம்? சரியா?
ஓகே
வேற என்ன, எனக்கு மூச்சு பிடிச்சு கதைக்க முடியல, வயசு போயிட்டு தானே.
ஓகே. அப்போ இன்னைக்கு நிறைய செய்திகளை கொண்டு வந்தீங்க. ஒவ்வொரு நாளும் இப்படி டக்குன்னு வந்து நல்ல விஷயங்களை சொல்லணும் மக்களுக்கு.
ஓ அப்படியா?
ம்
சரி, இன்றைக்கு நான் இந்த கால் வந்து தரையில நிக்கல, நான் காதல்ல விழுந்துட்டேன்.
ஏன்? ஐயையோ, நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம், நாளை சந்திப்போம். எல்லாம் முடிஞ்சது போங்க.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம்.